ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Sobanprasath-kirija channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டுக்காருக்கு பர்த்டே அன்னைக்குன்னு பார்த்தீங்க வெளியில் போய் சாப்பிட்றதுக்காக தான் நாங்கள் ரெடி ஆகிட்டுருக்குறோம். அப்போ சின்ன சின்ன வீடியோஸ் நாங்கள் வீட்டில் வந்து எடுத்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்த வீடியோஸ் தான் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடியில் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு ஜோக் பண்ணிகிட்ருப்பார். கண்ணாடி போட்டு அவர் விளையாண்டுக்கிட்டு இருப்பார். பாருங்கள், இங்கே பாருங்கள், என் பின்னாடி வந்து கண்ணாடி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா பேசுங்க அப்படின்னா சும்மா கண்ணாடி போட்டுட்டு சும்மா ஷோ மட்டும் காமிக்கிறாரு. சரி, இது ஒரு மெமரிஸாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் அந்த வீடியோஸ் எடுத்து வச்சேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப் வெளியில் போகிறோன்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா சோபன் தான் ஆளுக்கு முன்னாடி ஓடிடுவான். ஏன்னா அவன் தான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பான் வெளியில் போகிறத போகிறோன்னு சொன்னோம் அப்படின்னா. அடுத்து எல்லாருமே கிளம்பிட்டாங்க, நான் தான் லாஸ்ட்டாக கிளம்பியிருக்கேன். பாருங்கள், ரெடி ஆகிட்டு எல்லா ஒவ்வொருத்தராக கீழே இறங்கி போயிட்டே இருக்கிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து மேக்ஸிமம் வந்து நாங்கள் அதிகமாக லைக் பண்ண மாட்டோம். சரி, இந்த வாட்டி பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னதுனால சரி பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள், அவர் கூட சேர்ந்துக்கிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். பசங்களை கூப்பிட்டதுக்கு பசங்க வரல. அவன் சோபன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவன் ரொம்ப ஜாலியாக அப்பா வெளியில் போகிறேன்ப்பா சொல்லிட்டு அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். பிரசாத் எப்போவுமே வரவே மாட்டான். அவன் தனியாக உட்காந்து வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இவர் வந்து சரி ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க, ஏதாச்சும் ஒரு சொ சொல்லுங்க அப்படின்னா சும்மா வந்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தார். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி நம்ம ஹோட்டலுக்கு போயாச்சு. போய் நம்ம பிரியாணிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். நான் கூட சரி பிரியாணி எப்படி இருக்குமோ என்னன்னு தெரியலன்னு நினச்சிட்டு பயந்துகிட்டே இருந்தேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. நான் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டது இந்த ஹோட்டல் பிரியாணி தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஹோட்டலோட நேம் தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். எனக்கு ஹோட்டல் நேம் தெரியல, புது ஹோட்டல் தான், சூப்பராக இருந்துச்சு. சாப்பிடும்போது அவங்களெல்லாம் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோம் அப்படின்னா அவங்க உடனே முகத்தை முகத்தை மறைச்சிக்கிறாங்க. எதுக்குடா உங்களை எடுத்துக்கணும், நானே எடுத்துக்கிறேன் போங்கடான்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நான் சா சாப்பிட்றத மட்டும் காமிச்சிட்டு இருந்தேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சோபனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டான். நாங்கள் சிக்கன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிளேட்டு ரெண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினோம், ஒரு சிக்கன் நூடுல்ஸ் வாங்கினோம். ஏன்னா இதுவே நாங்கள் சாப்பிட்றதுக்கான ஒர்த்தே கிடையாது. அந்த ரெண்டு சிக்கன் பிரியாணியும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியாமல் தட்டு தடுமாறி தான் நாங்கள் மூணு பேர் சாப்பிட்டோம். வேணாம் வேணான்னு சொல்லிட்டு தான் மீதிக்கு நாங்கள் வீண் தான் பண்ணோம். ஏன்னா நாங்கள் ரொம்பலாம் அதிகமாகலாம் ஃபுட்டு எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அது பிடிக்காது. கொஞ்சம் மற்ற மாதிரி இப்போ தோசை இட்லி அப்படின்னா கொஞ்சம் சாப்பிடுவோம். எனக்கு பிரியாணினாவே எங்களுக்கு அவ்வளோக்கும் பிடிக்காது. சரி ஓகே எப்படியாச்சும் சாப்பிட்டு தானே ஆகணும், இல்லைன்னா திட்டு விழுவுமே அப்படின்ட்டு அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு சாப்பிட்டு பிரியாணி மட்டும் கொஞ்சம் நாங்கள் வச்சிட்டோம், சாப்பிட முடியல. சோபனுமே நூடுல்ஸ் வந்து பாதி சாப்பிட்டு மீதி வச்சிட்டோம். அதுவுமே நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக அப்படியே எந்திரிச்சு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். சோபன் மட்டும் பார்த்திங்கன்னா எம்மா சூப்பராக இருக்குமா ஜாலியாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டு சோபாவில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். யாருமே இல்லை, நிறைய இருந்தாங்க. நாங்கள் போகும்போது உள்ளே ஆள் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்குள்ளே அவங்களாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் ரொம்ப நாங்கள் மட்டும் இருந்தனால கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, ஃப்ரீடமாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே கூச்சமாகவே இருந்துச்சு. சரி, அவங்களாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீடமாக எடுத்தாச்சு. அப்போவுமே நான் மட்டும்தான் இருந்தேன் இந்த வீடியோவில், மற்ற இவங்க எல்லாம் யாருமே வரல.
நான் சரி ஓகே நீங்கள் வரலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படி இப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சு ஜாலியாக சூப்பராக சந்தோஷமாக எங்கள் வீட்டுக்காரோட பர்த்டே என்ஜாய் பண்ணிட்டோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். டாட்டா, பை பாய்.